மங்களாசாசனத்தில் மத்துள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதான் அன்னி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெத்தான் பெரியாழ்வார் என்னும் பெயர். சோழ நாட்டு திருத்தலங்களுக்குள்ளே ஒன்றான திருவெள்ளரை என்கிற திவ்யதேசத்தை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த தலத்தின் பெருமை, கோவிலின் அமைப்பு, இங்கிருக்கக்கூடிய சன்னதிகள், பகவானுடைய வடிவம், இது அனைத்தையும் பார்த்துவிட்டோம். தற்போது இந்த திருத்தலத்தை பாடிய மங்களாசாசனம் செய்த ஆழ்வார்கள் யார் யார், அவர்கள் எத்தனை பாசுரங்களை எப்படி பாடியுள்ளார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த திவ்யதேசத்துக்கு 2 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். ஒருவர் பெரியாழ்வார், மற்றொருத்தர் திருமங்கை ஆழ்வார். இருவருமாகச் சேர்ந்து மொத்தம் 24 பாசுரங்களை இந்த பெருமானுக்கு சமர்ப்பித்து இருக்கிறார்கள். பெரியாழ்வார் மொத்தம் 11 பாசுரங்களை பாடியிருக்கிறார். அதாவது ஒரு பாடல் தனிப்பாடலாக அமைந்திருக்கிறது. அதற்கு பிறகு 10 பாசுரங்கள் சேர்த்து இந்த பெருமானை பற்றி பாடப்பட்டுள்ளன. திருமங்கை ஆழ்வாரை பார்த்தோம் என்றால் 13 பாசுரங்களை இந்த பெருமானுக்காக பாடியிருக்கிறார். அதில் 10 பாசுரங்கள் சேர்ந்து ஒன்றாக ஒரு பதிகமாக இருக்கின்றன. மிச்சம் இருக்கிற 3 பாசுரங்கள் ஆங்காங்கு தனித்தனியாக பாடப்பட்டுள்ளன. ஆக மொத்தம் 2 ஆழ்வார்கள் சேர்ந்து 11, 13 மொத்தம் 24 பாசுரங்களை இந்த பெருமானுக்கு சமர்ப்பித்தார்கள். அவர்கள் எப்படி பாடினார்கள், இந்த பகவானை ஆழ்வார்கள் எப்படி கண்டார்கள் என்பதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டும். முதலில் பெரியாழ்வாரை எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர் இந்த பகவானை பற்றி தன்னுடைய பெரியாழ்வார் திருமொழியினுடைய முதல் 10 ஆறாம் திருமொழியினுடைய 8வது பாசுரத்திலே பாடுகிறார். மன்னு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலைமலைக்கு அரசே கண்ணபுரத்தமுதே என் அவலம் களைவாய் என்று ஆழ்வார் பிரார்த்தனை வைக்கிறார். என்னுடைய அவலம், எனக்கு இருக்கக்கூடிய துக்கம், கஷ்டங்கள், வருத்தங்கள், துன்பம், இது அனைத்தும். அப்படி என்ன வருத்தம் இருக்கிறது பெரியாழ்வாருக்கு இந்த உலகத்தில்? பல வருத்தங்களா என்றால் பகவானை இன்னும் அடையவில்லையே என்கிற ஒரே வருத்தம் தான் ஆழ்வார்களுக்கு உண்டு. உன் திருவடிகளுக்கு கைங்கரியம் செய்ய முடியவில்லையே, 4 புஷ்பங்களை கொண்டு உனக்கு அர்ச்சனை செய்ய முடியவில்லையே, எப்போது இந்த சம்சாரத்தை விட்டு உன்னை அடைய வைக்கப் போகிறாய் என்பதுதான் ஆழ்வார்களுடைய ஒரே ஒரு கவலை. அந்த கவலை, அந்த அவலத்தை களைவாய், நீதான் போக்கிக் கொடுக்க வேண்டும் என்று யாரிடத்துல பிரார்த்திக்கிறார்? மண்ணு குறுங்குடியாய், திருக்குறுங்குடியிலே எப்போதும் இருக்கக்கூடிய பெருமானே, வெள்ளறையாய் திருவெள்ளறையிலே காட்சியளிக்கக்கூடிய புண்டரீகாட்ச பெருமானே, மதில் சூழ் சோலைமலைக்கு அரசே, மதிலாலே சூழப்பட்ட திருமாலிரும் சோலைமலை மதுரைக்கு பக்கத்துல அழகர் பெருமான் எழுந்தருளி இருக்காரே, அந்த பெருமானே கண்ணபுரத்து அமுதே, திருக்கண்ணபுரத்தில் அமிர்தமாக பார்ப்பதற்கே கண்கோடி வேண்டும் என்பது போலே மிக அழகாக சேவை சாதிக்கக்கூடிய சௌரிராஜ பெருமாள், இந்தந்த திருத்தலங்களில் இருக்கும் எம்பெருமான்களே, என் அவலம் கிளையாயே, எனக்கு இருக்கக்கூடிய துன்பத்தை நீ போக்கிக் கொடுக்க வேண்டும் என்று இந்த திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமானை பற்றி தனிப்பாடலாக ஒரே ஒரு பாடல் பாடினார். அது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்தது 10 பாசுரங்கள் காப்பிடல் என்று சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு நாளுமே நித்தியானுசந்தானம், தினமுமே ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டிய ஓத வேண்டிய பாசுரங்கள் என்று திவ்ய பிரபந்தத்தில் சில சில பாசுரங்கள் உண்டு. திருப்பல்லாண்டு, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, இதெல்லாம் நித்தியானுசந்தானம், தினமுமே ஓத வேண்டிய பாசுரங்கள். அதை போல இதுவும் பெரியாழ்வார் கண்ணனை சிறு குழந்தையாக பாவித்து தன்னையே யசோதையாக நினைத்து கொண்டு பிள்ளைத்தமிழ் வகையிலே பாடியிருக்கிறார். 200க்கும் மேற்பட்ட பாசுரங்கள் கண்ணன் பிறப்பதை பற்றி, அவனுடைய அங்க அடையாளங்கள் அழகுகளை பற்றி, கண்ணன் மெதுவா பால் குடிப்பதை பற்றி, அவர் தளர் நடை நடவது, அப்புறம் மெதுவா எழுந்து நடப்பது, தவழ்ந்து வருவது, சந்திரனை பார்ப்பது, சோறு ஊட்டுவது, இது ஒவ்வொன்றுத்துக்கும் 10 பாசுரம் 10 பாசுரம் 10 பாசுரம்னு பாடுகிறார். அதை போல நீராட்டம், பூச்சூட்டல், காப்பிடல் என்று 3 பதிகங்கள் வருகின்றன. கண்ணனை குளிக்க அழைக்கிறார் நீராட்டம் என்கிற 10 பாசுரங்களாலே. குளிச்ச உடனே புஷ்பங்களால் அலங்காரம் பண்ணமே, அது பூச்சூட்டல் என்று 10 பாசுரங்கள் பாடினார். அதற்கு பிறகு இது ஒரு 10 பாசுரங்கள். காப்பு இடல், காப்பு காப்புனா ஒரு ரக்ஷை. குழந்தை ரொம்ப அழகா இருக்குன்னு வச்சுப்போம். சாதாரணமா குழந்தை இருந்தாலே வெளியில பலர் கண் படும்படிக்கு அனுப்ப மாட்டோம் இல்லையா? குழந்தை ஒரு 2 வயசு 4 வயசு ஆகிற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே பொத்தி வச்சுதான் வளர்ப்பார்கள். அப்படி ஒருவேளை வெளியில போய் பலர் கண் படும்படி இருந்தால் வீட்டுக்கு வந்த உடனே திருஷ்டி சுத்தி போடுறதுன்னு பண்றோமோ இல்லையோ, கண்ணெச்சில் கழிப்பது, யார் கண்ணு எப்படி இருக்குன்னு தெரியாது, யாரான திருஷ்டி தோஷம் போட்டு இருப்பார்கள், அதுக்கெல்லாம் ரக்ஷை. ஒரு கண்ணுக்குட்டி அல்லது ஒரு மாட்டினுடைய வாலை எடுத்து இப்படி சுத்துவார்கள், அல்லது அதுக்கு பல முறைகள் உண்டு. அது உப்பை வச்சு பண்றது, மிளகாயை வச்சு பண்றது, எத்தனையோ இருக்கும் இல்லையோ. இல்லை கற்பூரத்தால ஒரு அந்திக்காப்பு சாத்துவார்கள். அதை போல பகவானுக்கு அந்திக்காப்பு சாத்த வேண்டும். உலகத்தில் எங்கெங்கேயோ போறார், யார் யாரோ அசுரர்கள் ராட்சசர்களெல்லாம் சண்டை இடுகிறார், யாரு யார் பகவானுக்கு தீமை செய்வார்கள்னு தெரியாது. அதனாலே கண்ணனேவா உனக்கு நான் காப்பிட வேண்டும், காப்பிடவாராய் காப்பிடவாராய் என்று 10 பாசுரங்கள் அழைக்கிறார். எந்த பெருமாளை அழைக்கிறார்? கண்ணனைத்தானே அழைக்கணும். காப்பிடுவதற்கு யசோதை கண்ணனை அழைக்க வேண்டும். ஆனா பாட்டு எப்படி தெரியுமா இருக்கு?
திருவெள்ளரை எம்பெருமானே நீ வா, நான் காப்பிட வேண்டும் என்று இந்த பெருமானையே கண்ணனாக பாவித்துக் கொண்டு 10 பாசுரங்கள் பாடுகிறார். அது ரெண்டாம் பத்தினுடைய 8வது திருமொழி. பெரியாழ்வார் திருமொழியின் 2ஆம் பத்து 8ஆம் திருமொழி. அதுல பாடுகிறார். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திரமா மலர் கொண்டு மறைந்துவராய் வந்து நின்னார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளரை நின்னாய் அந்தியம் போது இது ஆகும் அழகனே காப்பிடவாராய். முதல் பாசுரத்துல சொல்றார், பெருமானே உன்னை காண்பதற்கு எப்பேற்பட்டவர்கள் எல்லாம் வருகிறார்கள். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம், பிரம்மா சிவன் இந்திரன் மத்துமுண்டான தேவர்கள், இவர்கள் அனைவருமே மந்திர மா மலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்னார். இவர்களெல்லாம் திருவெள்ளரைக்கு வந்து மறைந்து இருக்கிறார்களாம். நம்ம கண்ணுக்கு படமாட்டார்கள், ஆனா நம் கண்ணுக்கு புலப்படாமல் மறைந்து உவராய் வந்து நின்னார். உவராய்ன்னு சொன்னா தமிழ்ல சொல்லும்போது இவர், அவர், உவர் அப்படின்னு 3 சொற்கள் உண்டு. இவர்னு சொன்னா கிட்டக்க இருக்கிறவர்னு அர்த்தம், அவர்னு சொன்னா தொலைவில் இருப்பவன் அர்த்தம், உவர்னு சொன்னா தொலைவிலும் இல்லை அருகிலும் இல்லை, நடுவா இருக்கிறவருக்கு உவர்னு தெரிவிப்பார்கள். அதை போல இந்த திருவெள்ளரை கஷேத்திரத்திற்கு வந்து பிரம்மா சிவன் தேவர்கள் அனைவருமே மறைந்து பகவானுக்கு கைங்கரியம் செய்கிறார்களாம். அப்படிப்பட்ட திருவெள்ளரை எம்பெருமானே சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளரை நின்னாய். சந்திரன் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய மாளிகைகள் எல்லாம் இருக்கும் இல்லையோ, அந்த மாளிகைக்கு மேல சந்திரன் போய் முட்டுவாராம். அவ்வளவு உயர்ந்த மாளிகைகள், அவ்வளவு செல்வந்தர்கள் வாழ்ந்த ஊர். சதுரர்கள் வெள்ளரை நின்னாய் அந்தியம் போது இதுவாகும். பொழுது சாயக்கூடிய வேளை அந்திப்போது வந்துவிட்டது. அதனால கண்ணானி வெளியே இருக்காதே, அழகனே காப்பிடவாராய். உன்னுடைய அழக வேற எல்லாரும் பார்த்து கண்ணச்சல் போட்டு விடுவார்கள். நீ வா, உனக்கு நான் ரக்ஷையாக காப்பாக காப்பிட வேண்டும். இது பெரியாழ்வாருக்கே உரித்தானது. எல்லா ஆழ்வார்களுமே பகவானுக்கு பல்லாண்டு பல்லாண்டுன்னு மங்களாசாசனம் செய்வார்கள். ஆனா பெரியாழ்வாருக்கு மங்களாசாசனத்துல அதிகமான ஊற்றம் உண்டு. தனக்கு ஒரு துன்பம் வந்து விடுமோன்னு ஆழ்வார் பயப்படவே மாட்டார். எனக்கு எப்போது மோட்சம் கொடுப்பாய், எனக்கு எப்போது கைங்கரியம் கொடுப்பாய்ன்னு பிரார்த்திக்கவே மாட்டார். கண்ணனுக்கு ஏதாவது பயம் வந்து விடுமோ, பூதனை வந்து விடுவாளோ, சகடாசுரன் வந்து விடுவானோ, கம்சன் கொல்ல வருவானோ என்று கண்ணனை பார்த்து பயந்து பயந்து அவனுக்கு காப்பிட வேண்டும், அவனுக்கு பல்லாண்டு பாட வேண்டும்னு பெரியாழ்வாருக்கு எண்ணம். அதன்படிக்கு 10 பாசுரங்கள் இதை போல காப்பிடவாராயின்னு அழைக்கிறார். கஞ்சன் கருங்கொண்டு நின்மேல் கருநிறச் செம்மையிற் பேயை வஞ்சிப்பதற்கு விடுத்தான் என்பதோர் வார்த்தையும் உண்டு. கண்ணா, நான் ஒன்றும் தேவையில்லாமல் பயப்படவில்லை. ஏன்னா கண்ணன் என்ன கேட்பார், நான் எவ்வளவு பெரிய புண்டரீகாட்ச பெருமாளா இருக்கேன், என்னை யாராவது துன்பத்தை எனக்கு விளைவிக்க முடியுமா, ஏன் பயப்படுகிறீர், எதுக்கு காப்பிட வேண்டும்னு கண்ணன் கேட்பாரோ இல்லையோ. அதுக்கு ஆழ்வார் பதில் சொல்றார், அப்படியெல்லாம் சொல்லாத, கம்சனுக்கு உன் பேர்ல கோபம், என்னைக்கோ ஒரு நாள் நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது பூதனைன்னு ஒரு பேய் அனுப்பி உன்னை கொல்ல பார்த்தான் அல்லவா, அந்த ஒரு வார்த்தை உண்டு. ஐயோ, அந்த நினைப்பை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு மனசு பதறுகிறது. இப்படி போய் ஒரு குழந்தையை கொல்வதற்கு தாய் வடிவத்துல ஒரு பேய் அனுப்புவார்களா? அப்ப கண்ணா, உனக்கு தெரியாது, உனக்கு நிறைய துன்பங்கள் நிறைய பயங்கள் இருக்கின்றன, அதனால நீ காப்பிட வேண்டும், ஓடிவா ஓடிவான்னு அழைக்கிறார். இப்படி 10 பாசுரங்கள். அதுல கடைசி பாசுரத்துல பாடுகிறார். போதமர் செல்வக் கொழுந்து புனர் திருவெள்ளற யானை மாதர்க்கு உயர்ந்த அசோதை மகள் தன்னை காப்பிட்ட மாத்தம் வேத பயன் கொள்ளவல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை பாதப்பயன் கொள்ளவல்ல பத்தர் உள்ளார் வினை போமே. இந்த 10 பாசுரங்களை நான் பாடியிருக்கேனே, போதமர் செல்வ கொழுந்து புனர் திருவெள்ளற யானை. போதமர் செல்வ கொழுந்துனா ஸ்ரீதேவி நாச்சியார், மலர் மகள், தாமரை மலருக்கு மேலதானே அமர்ந்திருக்கிறாள். அப்படி ஸ்ரீதேவி நாச்சியாரோடு கூடின திருவெள்ளறை யானை, ஊரே ஸ்ரீதேவிக்கான ஊர் என்று பார்த்தோம். அப்படிப்பட்ட திருவெள்ளறை யானை மாதர்க்கு உயர்ந்த அசோதை மகந்தன்னை காப்பிட்ட மாற்றம். யசோதை எப்படி கண்ணனுக்கு காப்பிட்டிருப்பாளோ அதை போல் திருவெள்ளரை எம்பெருமானையே குழந்தையாக பாவித்து நான் காப்பிட்டிருக்கிறேன். வேத பயன் கொள்ளவல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை. வேதத்தினுடைய பயன், வேதத்தினுடைய சாரம் என்னன்னு திரு பெரியாழ்வாருக்கு மட்டும்தான் தெரியுமா. என்ன சாரம்னால், பகவானுக்கு மங்களாசாசனம் செய்ய வேண்டும், அவனுக்கு எந்த குறையும் வராமல் நீ நீடூழி வாழ வேண்டும், உனக்கு மங்களம் உண்டாக வேண்டும், ஜெய விஜயீபவ என்று அவனுக்கு பாடுவதுதான் நாம் செய்ய வேண்டிய தொண்டு. அந்த வேதப்பயன் கொள்ளவல்ல விட்டு சித்தர் சொல்ல மாலை பாதப்பயன் கொள்ளவல்ல பத்தர் உள்ளார் வினை போமே. இதை புரிந்து கொண்டு யாரெல்லாம் பகவானுக்கு மங்களாசாசனம் பண்ணுகிறார்களோ, காப்பிடல் 10 பாசுரங்களை பாடுகிறார்களோ, வினை போமே, அவர்களுடைய பாபங்களெல்லாம் விலகி வைகுந்தத்தையே அடைவார்கள் என்று 10 பாசுரங்கள் பாடினார். மொத்தம் 11 பாசுரங்கள் பெரியாழ்வாருடையவை. அடுத்து கலியன் திருமங்கையாழ்வார் பார்த்தோம் என்றால் அவருடைய பெரிய திருமொழியிலே 5ஆம் பத்து 3ஆம் திருமொழி, அதுல 10 பாசுரங்களாலே இந்த பெருமானிடத்தில் எனக்கு கைங்கரியம் கொடு கைங்கரியம் கொடுன்னு பிரார்த்திக்கிறார். வெண்ணிமா மழு ஏந்தி முன் மண்மிசை மன்னரை மூவெழுகால் கொன்ன தேவ நின் குறைகடல் தொழுவது ஓர் வகை எனக்கு அருள் புரியே மண்ணில் மாம் பொழில் நுழைந்தந்து மல்லிகை மௌவலின் போது அலர்த்தி தென்னல் மா மணம் கமழ் தர வரு திருவெள்ளரை நின்னானே. பகவானே, எனக்கு ஒரு அருள் புரி, நீ எனக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும். நீ எப்படிப்பட்டவன்னால் வெண்ணிமா மழு ஏந்தி முன் மண்மிசை மன்னரை மூவழுகால் கொன்ன தேவ, கையில பரசு என்கிற மழு ஆயுதத்தை கொண்டு 21 தலைமுறைகளுக்கு தீய அரசர்களை க்ஷத்திரியர்களை எல்லாம் கொன்றார் பரசுராமர். அப்படி பரசுராமராக அவதாரம் பண்ணவர் நீதானே, நின் குறை கழல் தொழுவது ஓர் வகை எனக்கு அருள் புரியே. உன்னுடைய அழகான உன்னுடைய திண்மையை உடைய கழல்கள் திருவடிகள், அந்த திருவடிகளை நான் வணங்கும்படிக்கு, அந்த திருவடிகளை நான் தொழும்படிக்கு எனக்கு ஒரு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பகவானிடத்துல பிரார்த்திக்கிறார். அப்படி உயர்ந்த திவ்யதேசம். 10 பாசுரங்களிலும் நீதானே கஜேந்திரனை ரட்சித்தாய், நீதானே ராமனாக ராவணனை கொன்னாய், நீதானே கம்சனை கொன்னாய் என்று பகவானுடைய பெரிய சரித்திரங்களை எல்லாம் சொல்லி இப்பேற்பட்ட உன்னை அடைய வேண்டும் எனக்கு ஆசை. மனசுல பகவான் இருக்கிறார். திருமங்கையாழ்வார் மனசுல எப்பவுமே இருக்கிறார். ஆனால் அது ஆழ்வாருக்கு போராது. மனசுல காட்சியளித்தால் போராது, என்னிடத்தில் நீ கைங்கரியம் கொள்ள வேண்டும், நான் வந்து உனக்கு கைங்கரியம் தொண்டு செய்ய வேண்டும், அதற்கு என்னை அழைத்துக்கொள், என்னை அழைத்துக்கொள், நீ அருள் புரிய வேண்டும் என்று 10 பாசுரங்களாலே பாடுகிறாள். மண்ணில் மாம் பொழில் நுழைந்து மல்லிகை மௌவலின் போது அலர்த்தி. இந்த ஊர்ல உள்ள உள்ள புஷ்பங்கள் எல்லாம் மலருமோ இல்லையோ, மல்லிகை புஷ்பம் இருக்கும், அதை போல பல புஷ்பங்கள் இருக்க போகின்றன. அதை காத்து வந்து அலர்த்த வேண்டுமோ இல்லையோ, உள்ளுக்குள்ள கஷ்டப்பட்டு வரணுமா. தென்றல் இந்த ஊருக்குள்ள நுழையிறதே ரொம்ப கஷ்டமா. அவ்வளவு பெரிய மாளிகைகள், அடர்ந்த செடிகள் எல்லாம் இருக்கும். அதுக்குள்ள வந்து அந்த சின்ன சின்ன புஷ்பங்களை எல்லாம் அலர்த்தி அதுல இருக்கிற நறுமணத்தை மட்டும் அந்த காற்று எடுத்துக்கொள்ளுகிறதாம். மௌவலின் போது அலர்த்தி தென்றல் மா மணம் கமழ்தர வரும். இதெல்லாம் எதுக்கு பாடுறாருன்னா, அவ்வளவு செழிப்பான ஊர், பெரிய அழகான மாட மாளிகைகள் இருக்கின்றன. அந்த மன்றிலுக்கு மேலே புஷ்பங்கள் எல்லாம் கொடிகளிலே பூத்திருக்கின்றன. அந்த புஷ்பத்தை அலர்த்துவதற்கு காத்து தென்றல் வருகிறது. தென்றல்னு சொன்னா குளிர்ச்சி தெரிகிறது, புஷ்பம்னு சொன்னா அழகு தெரிகிறது. அந்த புஷ்பத்தின் நறுமணம் கமழ்கிறது, ஊர் முழுக்க நறுமணம் கமழ்கிறதுன்னு சொன்னால் ஒரு மங்களமான ஒரு சந்தர்ப்பம். பல பக்தர்களும் சேர்ந்து பகவானுக்கு புஷ்பம் சமர்ப்பிக்கிறார்கள். இப்படி செழிப்பு பக்தி அனைத்தும் இருக்கக்கூடிய திருவெள்ளறை நின்னானே, இப்பேற்பட்ட பகவானே நீ இருக்கிறாயே, நான் வந்து உன் அடிகளை சேர்ந்து தொழும்படி நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அப்ப ரெண்டு ஆழ்வார்கள் கண்ணனை குழந்தையாக பார்த்து நான் உனக்கு காப்பிட வேண்டும் வான்னு பெரியாழ்வார் அழைத்தார். பகவான் கண்ணனை உலகத்துக்கே தலைவனாக கொண்டு உன் திருவடியை நான் அடைய வேண்டும், அருள் புரிவாய். ரெண்டு முற்றிலும் மாறுபட்ட கருத்துகள், கண்ணோட்டங்கள் பாருங்க. பகவானை ரட்சிக்கப்பட வேண்டியவனாக பார்த்து தன்னை ரட்சிப்பவராக பார்த்தார் பெரியாழ்வார். இல்ல இல்ல, நான் தான் ரட்சிக்கப்பட வேண்டும், பகவானே நீதான் காக்க வேண்டும் என்று திருமங்கையாழ்வார் பாடினார். இருவருமாகச் சேர்ந்து 24 பாசுரங்களாலே புண்டரீகாட்ச பெருமானையும் திருவெள்ளரை திவ்யதேசத்தையும் அழகாக மங்களாசாசனம் செய்தார்கள். நாமும் இந்த திருத்தலத்தின் பெருமை தொன்மை அனைத்தையும் பார்த்து இப்ப தொலைக்காட்சி ஊடக வழியாக பார்த்து விட்டோம். நேரே வந்து இந்த பெருமானை தரிசிக்கும் பாக்கியத்தையும் அந்த பகவானும் உய்ய கொண்டாரும் அதே போல எங்களாழ்வானும் நமக்கு வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இங்கிருந்து விடைபெறுவோம்.